அவங்க அந்த பக்கோடா வாயில் அப்படியே வச்ச மாணிக்கே கையில் வச்ச மாணிக்கு அப்படி கீழே விழுந்து 3 பேர் அப்படியே இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த வினோத்குமார் கத்தியை வச்சு அங்கேயே உட்காந்து அழு அழுன்னு அழுது தீந்து கண்ணீரெல்லாம் காலியானதுக்கு அப்புறமா அவங்க சொந்தக்காரங்களுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி என் பொண்டாட்டி ஓடி போயிட்டாலா, அந்த வெக்ஸில் இருந்தேன், தண்ணியை போட்டேன், கஞ்சா போட்டேன், மைண்டு சரியில்லை, நான் வாழணும்னு ஆசைப்படலை, குழந்தைகளை வந்து கொன்னுட்டேமான்னு சொன்ன உடனே சொந்தக்காரங்க கத்துறாங்க, என்னடா பண்ணி தொலைச்ச, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாமேடா, இருறா வரோன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு சொந்தக்காரங்க கிளம்பி வர்றாங்க. அதுக்குள்ள இந்த வினோத்குமார் என்ன பண்ணிட்டான், அந்த வெட்டுறதுக்கு அந்த 3 குழந்தைங்களோட கழுத்தை அறுக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த ஆயுதத்தோட பக்கத்துல இருந்த போலீஸ்ல போயிட்டு சரண்டர் ஆயிட்டான். இதை கேட்ட போலீஸ்காரங்க, யோ என்னையா சொல்ற, பொண்டாட்டி ஓடி போயிட்டா அப்படின்றதுக்காக பெத்த பிள்ளைகளை கொல்லுவியாயா, கேட்டே அந்த கத்தியை வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை வாங்கி வச்சுட்டு அவனை வந்து பிடிச்சி அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு அவன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. எந்த வீடுடா எந்த வீடுடா காட்டுன்னு சொல்லும்போது வினோத் காட்டுங்க, சார் இந்த வீடு தான் சார், கிச்சனுக்குள்ள தான் சொன்ன உடனே அப்படி போலீஸ்காரன் உள்ள போய் பார்த்துருக்காங்க. பார்த்தா அந்த 3 பிஞ்சு குழந்தைங்களும் இந்த வினோத்குமாரால கழுத்தறுக்கப்பட்டு ரத்த வெள்ளத்துல அப்படியே செத்து கிடக்குறாங்க.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.